வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், நான் எதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் கவனமாக கேளுங்க. வணக்கம் நண்பர்களே. இது வந்து மை, ஆண் பெண் வசியம் மைன்னு கேட்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரியாக எங்ககிட்ட பேசுகிறதில்ல, போகிறதில்ல, ஒரே குடும்பத்தில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க அந்த பக்கம் மூஞ்சை திருப்பிட்டு போவாங்க, அப்படியே உடனே இந்த பக்கம் இவங்க மூஞ்சை திருப்பிக்குவாங்க. ஏதோ சின்ன சின்ன விஷயந்தான், பெரிய விஷயமெல்லாம் இருக்காது. சண்டைக்கு வந்து வேறு யாருக்கிட்டனா போயிட்டு சமாதானமும் சொல்ல முடியாது. அவங்க சொன்னால், வெளியில் சொன்னால் நம்மளும் ஒரு மாதிரியாக நினைப்பாங்களா அப்படின்னு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத கவலையோடு வாழ்ந்துட்டுருப்பீங்க. அவங்களுக்கு தான் இந்த மையே. எல்லாருக்கும் வசியப்படுத்தணும். வசியம் அப்படின்னா வந்துட்டு தப்பான உறவு மட்டும்தான் வசியம் கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாருமே வசியத்தை வச்சு தான் எல்லா வேலையும் செய்வோம். ஒரு ஆஃபீஸரை பார்க்குறதும், இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு நம்ம சொல் பேச்சு அவங்க கேட்கணும், நமக்கு நம்ம பேசுகிற பேச்சு அவங்க ஒத்துக்கிட்டு நம்ம சொல்கிற வேலையை அவங்க செய்யணும் அப்படின்றது எல்லாமே ஒரு வசியம்தான். இது தவறான பாதையில் மட்டும்தான் அவசியம் அப்படின்றது மட்டும்லாம் கிடையாது. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மையம் வாங்கினா மற்றவங்க மேலே நம்ம துடைச்ச உடனே அவங்க என் கூட வந்துடுவாங்களா, எனக்கு வந்துடணும் அப்படின்னு எல்லாம் ஏக்கத்தோடு வந்து கேட்கறது தான். அது இருக்க தான் செய்யும். அது அப்படி இல்லை. ஒரு குடும்பத்தில் பேசாமல் இருந்தாலும் பேச வைக்கிறதுக்கு, நம்மக்கிட்ட அவங்க அன்பாக நடந்துக்கிறதுக்கு தான் இந்த வசிய மையம். இது வந்து ஆண் பெண் வசியம், குடும்பத்தில் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்றதுக்கோசரம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, சகோதரிகள் சகோதரர்கள், நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே பேச மாட்டாங்க நம்மக்கிட்ட. அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம் தவறுகள் நடக்க தான் செய்யும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும். ஒரே முட்டா சந்தோஷமாக யாரும் வாழவும் முடியாது, சண்டை போடாமல் யாரும் இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம கோசிக்குவோம், சரியா? அது என்னமோ யார் சொல்லுவாங்களே அந்த மாதிரி, விட்டு கொடுத்தா யாருமே நம்ம கெட்டு போக மாட்டோம், சரியா? ஆனாலும் நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம் ஈகோ அப்படின்றது ஒன்று இருக்கும். அது நம்மளை எல்லாருமே தடுக்கும். அதையெல்லாம் விடுங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் இந்த மைய வேலை செய்யும். உங்களுக்கு யார் பேச்சு கேட்கலையோ அவங்க பேரை சொல்லி சும்மா ஒரு சின்னதாக ஒரு கடுகை மட்டும் எடுத்து அவங்க பேரை ஒரு 27 முறை சொல்லி இந்த நெத்தியில் வையுங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, பிரிஞ்சு போன உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பேசணும், நம்மக்கிட்ட அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது.
அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மை வந்து நம்மளுக்கு உதவி செய்யும். நம்ம கடவுளை எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அதே மாதிரி தான் நாமளும் நம்மளை மதிக்கணும். நமக்கு அந்த மனப்பக்குவம் வேணும். அது நம்பிக்கை தான் வாழ்க்கையே. எல்லாத்துக்குமே நம்பிக்கை தான். நம்மளால் இது செய்ய முடியும், இதை நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு முயற்சி இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே வெற்றி அடையலாம். அதே மாதிரி தான் இது முயற்சி. கண்டிப்பாக இந்த மை வந்து நம்ம பிரிஞ்சு போன உறவுகளையும் கணவன் மனைவி ஒன்றா சேர்றதுக்கு, தாய் தந்தையை பிரிச்சுட்டு வாழ்ந்துட்டுருப்போம், மகனை பிரிஞ்சு அம்மாங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த ஏக்கம் இருக்கும். யாரும் எதுவும் கொண்டு போகிறதில்லன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம இதுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரிஞ்சிருப்போம். அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒன்றா சேரணும், ஒன்றா ஒற்றுமையாக வாழணும். எல்லாருமே கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த மை உங்களுக்கு உதவி செய்யும். யார் எங்கே பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, அவங்க பேரை 21 முறை சொல்லிட்டு என்கிட்ட பேசணும். பேசாமல் பிரிஞ்சு போனவங்க கூட அவங்க பேரை சொல்லிட்டு நீங்கள் இதை நெத்தியில் வைக்க வைக்க நீங்கள் வச்சுக்கிட்டு டெய்லியும் காலையில் போகும்போதோ இல்லை நைட்டில் படுக்கும்போது துணியில் எல்லாம் ஆகிடும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்த பத்தமாக இது ஒரே சும்மா ஒரு அரிசி கணம் ஒரு குச்சியில் தொட்டு லைட்டாக வச்சுக்கிட்டு நம்ம கையில் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம முன்னாடி, நம்ம முகத்துக்கு முன்னாடி அவங்க பேரை சொல்லிக்கிட்டு ஒரு 27 முறை சொல்லிட்டு இதை நீங்கள் நெத்தியில் திலகம் இட்டுக்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பிரிஞ்சு போன உறவு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து ஃபோன் காலாவது வரும். இல்லை அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க, இல்லை நேரடியாக அவங்கக்கிட்ட நீங்கள் வச்சுக்கிட்டு நான் நேரடியாக போகும்போது கூட அவங்க முகத்தை பார்க்காதவங்க ஒதுங்கிட்டு போவாங்க. நீ கண்டிப்பாக இந்த மையை நீங்கள் வச்சுட்டு போனால் இந்த மை உதவி செய்யும், அவங்க உங்களை பார்ப்பாங்க. கண்டிப்பாக இது நடக்கும். இது எதுக்காக சொல்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும். தேவைப்படுறவங்க தேவைப்படும், இது தேவைப்படுறவங்க எங்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறோம். இது எல்லாத்துக்குமே வசியம்தான், எல்லாருமே வசியப்படுத்தும். நம்ம தவறான உறவுகள் வந்து இதை எதுவும் யூஸ் பண்ணிக்காதீங்க, போடாதீங்க. நல்ல எண்ணங்கள் இருக்கிறவங்க, பிரிஞ்சு போனவங்க, நம்ம ஒற்றுமையாக வாழணும். நம்ம எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருந்து பிரிஞ்சு போயிட்டுருப்போம். இது யாராவது ஒருவர் வச்சுக்கிட்டு அவங்கள நினச்சிக்கிட்டு வச்சுன்னா கண்டிப்பாக பேசுவாங்க. இதுக்கு இந்த மை வந்து உதவி செய்யும் உங்களுக்கு. இது தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும். சரியா? வராத உறவு ஆடாத உறவுகள் கூட உங்ககிட்ட உருவாடுவாங்க. நீங்கள் அதை செய்யுங்க. எல்லாருக்குமே இது பிடிக்கும். இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு, உங்கள் குடும்பத்தில் யாரோ பிரிஞ்சு போனவங்களுக்கு கூட இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். ஆதிசிவசக்தி கோவில் கட்டுறேன். அதுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை எனக்கு செய்யலாம். தை மாதம் பூமி இடம் வாங்கிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி எந்த நோய் நொடியில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு வந்து போனாங்கன்னா செலவில்லாமல் அவங்கள குணப்படுத்துவேன். எந்த மாதிரி வியாதியாக இருந்தாலும் அது நான் செய்கிறது நான் கிடையாது, அந்த ஆதி சிவசக்தி தான் செய்கிறாங்க. உங்களுடைய உதவிகளை கண்டிப்பாக எனக்கு செய்யுங்க. மற்றவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.